வெந்நீர் வைக்க சொன்ன எம்.ஜி.ஆர் தாமதமான படப்பிடிப்பு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது எம்ஜிஆர் ஐயா வந்து 1966ஆம் ஆண்டில் நடித்த படம் சந்திரோதயம். அதில் வந்து ஒரு தத்துவ பாடல் வரும். புத்தர் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா அப்படின்ட்டு ஒரு சாங் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பாட்டில் வந்து மழையில் நனைகிற மாதிரி வந்து சீக்வன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது எல்லாருமே வந்து ஏழை எளிய மக்கள், குழந்தைகள், இவங்க எல்லாருமே மழையில் நனைவாங்க. அவங்க கூட வந்து எம்ஜிஆர் ஐயாவும் நனைஞ்சிக்கிட்டே அந்த பாட்டை பாடுற மாதிரி தான் வந்து கொரியோகிராஃபி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அந்த மழையை வந்து ஆர்டிஃபிஷியலாக தானே பெய்ய வைக்கணும். ஸோ படப்பிடிப்பு பண்ணும்போது ஸோ அந்த பைப் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ எம்ஜிஆர் ஐயா வந்து படப்பிடிப்பு தளத்துக்கு வந்ததுக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைங்க இவங்கெல்லாம் பார்த்துட்டு, ஸோ படத்தில் நம்ம ஹீரோவாக நடிக்கிறோம், ஸோ நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இவங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள், அதுவும் குழந்தைங்க வேறு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து மழையில் நனைஞ்சா அடுத்த நாள் வந்து ஜலதோஷம் இல்லை ஜுரம் இதை மாதிரிலாம் வரும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வாங்கின காசை வந்து நாளைக்கு வந்து டாக்டர் கிட்ட திரும்ப கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு யோசிச்சு எம்ஜிஆர் ஐயா என்ன சொன்னார், உடனே வெந்நீரை பயன்படுத்துங்க, மழை வர வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் வெந்நீரை பயன்படுத்துங்க, அப்போ தான் வந்து இந்த பாட்டை வந்து நான் எடுக்க ஒத்துப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை சார் இப்படி பண்ணால் வந்து தாமதமாகும் சார் படப்பிடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. தாமதமானா தாமதமாகட்டும், நான் வெயிட் பண்ணுறேன், வெந்நீர் வைங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லா தண்ணியும் வெந்நீராக்கி அந்த வெந்நீரை தான் வந்து மழை தண்ணியாக வந்து பயன்படுத்தினாங்க. அப்புறமா தான் அந்த பாட்டே எடுத்தாங்க. ஸோ அந்த பாட்டை வந்து மிகப்பெரிய ஹிட்டு. எம்ஜிஆர் ஐயா படத்துலேயே வந்து ரொம்ப மாசான ஒரு விஷயம் என்னன்னா அது தத்துவ பாடல்கள் தான். ஸோ அந்த ஒன் ஆஃப் the best தத்துவ பாடல்னு சொல்லலாம் அந்த பாட்டு. ஸோ அவரோட மனசை நம்ம இதில் வந்து பாராட்டியே ஆகணுங்க. தான் வந்தோமா நடிச்சோமா மற்றவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருந்தோமா, இதெல்லாம் வந்து மனிதநேயம். ஆனால் மற்றவங்களுக்கு சௌகரியன்றதை மீறி அதாவது இது வந்து இன்னும் அப்படியே வந்து இன்னும் கம்ஃபர்ட் ஆக்குற ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதை எப்படி அதெல்லாம் யோசிக்க தோணுதுன்னு தெரியல. அதனால தான் ஒரு புரட்சி தலை. ஸோ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, TMS sir பாடின பாட்டை வந்து தூக்கிட்டு Ilayaraja சார் வந்து SPB சாரை பாட வச்சாரு. என்னது TMSஏ வந்து மிகப்பெரிய சூப்பரான ஒரு லெஜெண்டரி பாடகர், அவரை தூக்கிட்டு நீங்கள் வந்து SPB பாட வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கலாமா? ஆமாங்க, சிவாஜி சார் நடிச்ச ஒரு படத்தில் நான் வாழ வைப்பேன்னு சிவாஜி சார் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. 1979ஆம் ஆண்டில் வந்து ரிலீஸ் ஆன படம். ஸோ அந்த படத்தில் வந்து ஒரு சாங் வந்து மட்டும் போடுறாங்க. அதாவது தன்னோட உயிரை வந்து எண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு எண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல வந்து காதலிக்கு வந்து ஒரு பிறந்தநாள் வரும். பிறந்தநாள் வரும்போது ரொம்ப சந்தோஷமா துள்ளலாவும் பாடணும், அதே நேரத்தில் அந்த பாட்டில் வந்து சோகமா இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி Ilayaraja சார் வந்து மெட்டு போட்டிருப்பாரு. ஃபர்ஸ்ட் TMS sir தான் வந்து பாட வச்சாங்க. அந்த டைம்லாம் கொஞ்சம் வயசு அதிகமாக ஆகியிருந்தது. ஸோ அந்த டைம்ல வந்து அவரோட வாய்ஸ்ல வந்து சின்ன நடுக்கம் இருந்தது. ஸோ சின்ன நடுக்கம் தான். அந்த நடுக்கம் இருந்ததுனால வந்து Ilayaraja சாருக்கு வந்து சூட்டபுள்னு தோணலை. ஸோ அப்புறமா வந்து SPB சாரை பாட வச்சாங்க. SPB சாரும் வந்து அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு பெட்டராக பண்ணதுனால TMS சாரோட வாய்ஸை எடுத்துட்டு SPB சாரோட வாய்ஸை போட்டிருக்காங்க. பட் இது சினிமாவில் வந்து ரொம்ப காமன் தான். அப்படி உடனே TMS சாருக்கு ஃபேன்ஸ்லாம் வந்து கோச்சிக்காதீங்க, இன்னும் TMS sir பெருசா SPB sir பெருசா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகாதீங்க. SPB சாரும் வந்து ஒரு லெஜெண்ட் தான். SPB சாருக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வந்த சிங்கர்ஸும் SPB சாரும் ஒரு பாட்டை பாடிருப்பாங்க. அவரோட வாய்ஸ் வேணாம், SPB சாரோட வாய்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யங்கர் ஜென்ரேஷன் பர்சனோட வாய்ஸ்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சினிமாவில் ரொம்பவே காமன் தான். இதனால இவங்களை விட இவங்க வசதி அப்படின்ற ஒரு விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இன்னைக்கு நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷன் வந்து சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா போதுமா? பேஜை ஃபாலோ பண்ணி விடுங்க.